Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு நியர் Parakkai. இதில் ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் பிளாட்டை தான் நம்ம பார்க்குறோம். இது வந்துட்டு கிழக்க பார்த்தது. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிளாட்டு. ஏகதேசம் எல்லாமே வந்து சேல்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஒன்று மட்டும் நமக்கு வந்து ரீசேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வந்துட்டு ஓனர் ஏழரை லட்சம் கேட்குறாங்க, பெஸ்ட் ப்ரைஸு. ஸோ வீடு கட்டுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து இது வந்து நியர் டு Parakkai, Thengamputhoor இது ரொம்ப பக்கம். ஸோ வந்து பார்க்கணுன்னா உடனே கால் பண்ணுங்கள், நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு பேசி முடிக்கலாம். அதே மாதிரி வந்து இன்னொரு டிடிசிபி இது இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பக்கம் பறக்க பறக்க பக்கம் தான், புல்வோல பக்கம் சைடில் வரும். இது வந்து இதில் வந்து ஒரு அஞ்சு சென்ட்ரு உங்களுக்கு வந்து அவங்க ரேட்டு வந்து அஞ்சே கால் லட்சம் தான் கேட்குறாங்க. இதுவும் டிடிசிபி அப்ரூவ்டில் தான் இருக்குது. ஸோ பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், பெஸ்ட் ரேட்டு. அதே மாதிரி Parakkai சரௌண்டிங்ஸில் உங்களுக்கு தோப்பு வேணாலும் கால் பண்ணுங்கள், சென்ட்டுக்கு ஒன்றே கால் லட்சத்துக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். ஓகே, thanks for வாட்சிங்.